தமிழக வெற்றி கழகத்தின் கடலூர் தெற்கு மாவட்டம் சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதி சார்பாக குமராட்சி மேற்கு மற்றும் வடக்கு ஒன்றியம் நடத்தும் சிறப்பு ஆலோசனை கூட்டம் இன்று குமராட்சி ஹரிகோவிந்த திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கடலூர் தெற்கு மாவட்ட செயலர் திரு சீனிவாசன் அவர்கள், இணை செயலாளர் திரு புலவேந்தர் அவர்கள் மற்றும் பொருளாளர் திரு அருண்ராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர் கழக தலைமை நிலைய செயலாளர் திரு ராஜசேகர் அவர்கள் மற்றும் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ராஜ்குமார் அவர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிதம்பரம் நகர செயலாளர் கென்னடி மற்றும் ஒன்றிய நகரம் பேரூர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர், மார் மாவட்ட சார்பு அணிகள், ஒன்றிய சார்பு அணிகள், நகர சார்பு அணிகள், பேரூர் சார்பு அணிகள் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். வருகின்ற எலெக்ஷனில் நம்ம எப்படி செயல்பட வேண்டும் என்று கழக தலைமை நிலைய செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர் பேசினர். இறுதியே பேசிய கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் அவர்கள், வருகிற எலெக்ஷனில் நம்ம எப்படி செயல்பட வேண்டும், பூத் கமிட்டியில் எப்படி நம்ம ஒர்க் பண்ண வேண்டும், மக்களுக்கு என்ன பிரச்சனை அதெல்லாம் கேட்டு அறிஞ்சு நம்மளாம் ஒத்துமையாக வேலை செய்ய வேண்டும் நிர்வாகிகளிடம் ஆலோசனை அளித்தனர்.
தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது, மக்களோட தொப்புள் கொடியில் முளைச்ச கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது, மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு தடையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு தடையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரகி கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.